அனைத்துண்ணிகள் என்பவை தாவரங்களையும் இறைச்சியையும் உண்ணும் விலங்குகள். இதனால் அவை பல்வேறு சூழல்களில் உயிர் வாழ முடியும். கரடிகள், காட்டுப்பன்றிகள் மற்றும் காகங்கள் ஆகியவை சில பிரபலமான எடுத்துக்காட்டுகளாகும். கரடிகள் பழங்கள், கொட்டைகள் மற்றும் தேனை உண்கின்றன. அதேபோல் மீன் மற்றும் சிறிய விலங்குகளை வேட்டையாடுகின்றன. காட்டுப்பன்றிகள் காய்கறிகள், வேர்கள் மற்றும் சில சமயங்களில் சிறிய விலங்குகளை உண்கின்றன. காகங்கள் தானியங்கள், பழங்கள் மற்றும் இறந்த உடல்களை உண்கின்றன. சிம்பன்சிகள் பழங்கள் மற்றும் இலைகளை உண்கின்றன, ஆனால் எப்போதாவது சிறிய விலங்குகளை புரதத்திற்காக வேட்டையாடுகின்றன. ஆமைகள் போன்ற சில ஊர்வன காளான்களையும் பூச்சிகளையும் உண்கின்றன. கோழிகள் தாவர உண்ணிகளாகத் தோன்றலாம், ஆனால் அவை புழுக்கள் மற்றும் சிறிய ஊர்வனவற்றையும் உண்கின்றன. அனைத்துண்ணிகளாக இருப்பதால் இந்த விலங்குகளுக்கு தகவமைப்புத் திறன் அதிகம். இது வெவ்வேறு வாழ்விடங்களில் உயிர்வாழ உதவுகிறது. இந்த வெவ்வேறு வகையான உணவுகளை உட்கொள்ளும் திறன் அனைத்துண்ணி இனங்களை வனப்பகுதியில் மிகவும் மீள்திறன் கொண்டதாக ஆக்குகிறது.